ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இது உங்கள் Hare Ram krishna channel. நான் உங்கள் சிவகாம சுந்தரி. இன்னைக்கு நம்ம சேனல்ல 16 செல்வங்கள், அதாவது நம்ம நமஸ்காரம் பண்ணோம் அப்படின்னா பெரியவங்கெல்லாம் நம்ம ஆசீர்வாதம் பண்ணும்போது பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க அப்படின்னு சொல்லி ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. அந்த 16 என்னது அப்படின்னா அது 16 வகையான செல்வங்கள். என்னென்ன அது 16 வகையான செல்வங்கள், அதை எப்படி ஈட்ட முடியும் அப்படிங்கிறத பத்தி ஒரு சின்ன விளக்கம் பார்க்க போறோம். 16 வகையான செல்வங்கள்: புகழ், வெற்றி, பணம், இரக்கம், அறிவு, அழகு, கல்வி, நோயின்மை, வலிமை, நல்விதி, உணவு, நன்மக்கள், பெருமை, இனிமை, துணிவு, நீண்ட ஆயுள். இதுதான் அந்த 16 வகையான செல்வங்கள். சரி, இது ஒவ்வொன்றை பத்தி நம்ம சின்னதா பார்க்க போறோம். முதல் நம்ம சொன்ன 16 வகை செல்வங்கள்ல முதல் செல்வம் புகழ். அதாவது யாரும் பிறக்கிறப்ப புகழோட பிறக்கிறது இல்லை. அவங்க என்ன செயல் செய்யறாங்க, அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அவங்களோட நன்னடத்தை, அவங்களுடைய உதவி மனப்பான்மை குணங்கள், இதை வச்சுதான் ஒருத்தரோட புகழை நம்ம கணிக்க முடியும். இரண்டாவது செல்வம் அப்படின்னா வெற்றி. வெற்றிங்கிறது பிறரை தோற்கடிச்சு வெற்றி பெறது வெற்றி கிடையாது. நம்மை நாமே வெற்றி கொள்வது. நம்மை நாமே வெற்றி கொள்வதுன்னா அது எப்படி? அதாவது இன்னைக்கு இருக்கிற நிலையை விட நாளைக்கு இருக்கிற நம்மளுடைய நிலைமை உயரணும் அப்படிங்கிறதுக்காக கடினமா உழைக்கிறது, விடாமுயற்சிகளை மேற்கொள்றது, இதுதான் நம்மளை வெற்றிக்கு கொண்டு போகும். நம்மளை நாமே வெற்றி கொள்வதுங்கிறது தன்னை கட்டுப்படுத்தி எந்த ஒரு தவறான செயல்களையும் நம்மளை ஈடுபடுத்திக்காம கொண்டு போறது கூட ஒரு விதமான வெற்றி. நம்மை நாம் வெற்றி கொள்வதும் ஒரு மாபெரும் வெற்றியாக கருதப்படும். மூன்றாவது செல்வம் பணம், பொன். நம்ம செழிப்பா வாழணும் வாழ்க்கையில அப்படின்னா, நம்மளுடைய தேவைகள்லாம் நிறைவேறணும் அப்படின்னா நிறைய பணமும் பொண்ணும் தேவைன்னு நினைக்கிறோம். அதனை நம்ம பெறணும் அப்படின்னா சிறந்த வழியில தொழில் செய்யணும் அல்லது நல்ல வேலைக்கு சென்று சம்பாதிக்கணும். அந்த மாதிரி ஈட்டக்கூடிய பணம், பொன். இரக்கம் அப்படிங்கிறது நாலாவது செல்வம். இருப்பவர்களுக்கு கொடுக்கணும் அப்படிங்கிற மனசு இல்லை. மனம் நிறைந்து கொடுக்கணும்னு இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறதுக்கு எதுவும் இல்லை. இதுதான் இன்னைக்கான நிலைமை. அன்பு காட்டுறது, அரவணைக்கிறது, இதுக்கு கூட பணம் கொடுத்து அதெல்லாம் வாங்க வேண்டிய நிலைமையில நம்ம இருக்கோம். இருப்பினும் வெகு சிலர் பார்த்தா இரக்கம் காட்டி பல ஏழைகளுக்கு உதவி செய்து இறைவனை போல் தரிசனம் தந்து கொண்டே இருக்காங்க. அந்த மாதிரியான இரக்கம் நம்ம கிட்ட இருக்கிற பொருளை வச்சு காட்டுற இரக்கம் இல்லை, மனசார ஒருத்தரை பார்த்த உடனே அவங்க மேல வரக்கூடிய இரக்கம், அந்த மாதிரியான இரக்கம் ஒரு செல்வம். ஐந்தாவது செல்வம் அறிவு. கல்வி அறிவு, அனுபவ அறிவு அப்படின்னு ரெண்டா பிரிச்சுக்கணும். நம்ம பள்ளியில படித்து பாடங்கள் மூலமா தெரிந்து கொள்றது கல்வி அறிவு. மற்றவங்களை பார்த்து கேட்டு அனுபவத்துல வர்றது அனுபவ அறிவு. கல்வி குறைவாக இருந்தா கூட எந்த நேரத்துல என்ன செய்யணும், வாழ்க்கைக்கு என்ன எது நல்ல வழி அப்படிங்கிறதெல்லாம் இந்த அனுபவ அறிவு நமக்கு கொடுத்துரும்.
ரெண்டு அறிவும் நமக்கு தேவை, அது செல்வம். ஆறாவது செல்வம் பார்த்தா அழகு. பார்க்கிறவனே கவர்ற மாதிரி, அப்படி பார்த்தவனே கவர்ந்திழுக்கக்கூடிய நல்ல வெள்ளை கலர்னு சொல்லலாம், அல்லது அழகான உடல் உருவம்னு சொல்லலாம். இதெல்லாம் அழகு கிடையாது. நம்ம அதை தான் அழகுன்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம், கிடையவே கிடையாது. அழகு அப்படிங்கிறது நம்ம மனசை பொறுத்தது. ஒருத்தர் குண்டாவோ கருப்பாவோ எப்படி வேணா அவங்களோட ஒருத்தருடைய உடல் அமைப்பு எப்படி வேணா இருக்கலாம், ஒருத்தருடைய நிறம் என்னவா வேணா இருக்கலாம், அவங்களோட உயரம், அவங்களுடைய எதை வேணா நம்ம எதையும் பார்க்க வேண்டாம். ஆனா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் பல வகையான அழகுகள் அப்படியே கொட்டி கிடக்கு. குரல்ல இனிமை, கவரும் பேச்சு, தாளம் போடக்கூடிய வைக்க அளவுக்கு பாட்டு, நளினமான நடனம், அவங்க போடுற உடையோடைய அழகு, அறிவு, அன்பு, கருணை காட்டுறது கூட ஒரு அழகுதான். இந்த மாதிரி பலவிதமான அழகு இருக்கு. இந்த அழகு ஒரு செல்வம். கல்வி அப்படிங்கிறது ஏழாவது செல்வம். நம்ம முதல்ல பார்த்தது அறிவு, இது கல்வி. நம்ம எல்லாருக்குமே அடிப்படையான ஒரு கல்வி தேவைதான். கல்வி பெருசா பட்டப்படிப்பு தான் படிக்கணும், பட்டப்படிப்பு படிச்சவங்க தான் பெரிய ஆளுன்னு கிடையாது. ஆனா அடிப்படையா கல்வி நமக்கு தேவைதான். நம்ம மனப்பாடம் பண்ணி ஏட்டுக்கல்வி கறிக்கு உதவாதுங்கிற மாதிரி நமக்கு அது உதவ போறதில்லை. செய்முறை பயிற்சி வளமான துணை, அதாவது ஏதாவது ஒரு கைத்தொழில் நம்ம வாழ்க்கைக்கு கத்துக்கணும், அந்த மாதிரியான கல்வி, அது ஒரு செல்வம். நோய் இல்லாம இருக்கிறது அப்படிங்கிறது எட்டாவது செல்வம். அதாவது நல்ல உணவு, நல்ல சிந்தனை. உணவுங்கிறது உடலுக்கு அப்படின்னா சிந்தனைங்கிறது மனதிற்கு. நல்ல சிந்தனையும் நல்ல உணவும் நம்ம எடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது நோயற்ற வாழ்வுக்கு வழிவகுக்கும். ஒருத்தர் வாழ்நாள்ல பெறக்கூடிய ஒரு விலை மதிப்பில்லாத பொக்கிஷம்னா அது ஆரோக்கியமான உடல் தான், ஆரோக்கியமான மனது தான். அதாவது நோய் இல்லாத வாழ்வு. எங்க நோய் இல்லையோ அங்க மகிழ்ச்சி பொங்கி வழியும். அதனால நோயின்மைங்கிறது ஒரு மிகப்பெரிய செல்வம். ஒன்பதாவது செல்வம் வலிமை. உடல் வலிமை பெறணும்னா உடற்பயிற்சி, மனம் வலிமை பெறணும்னா தியானம். அது மட்டும் இல்லாம இது இரண்டோட சேர்ந்து தன்னம்பிக்கையும் நமக்கு வேணும். இந்த வலிமை நமக்கு தேவை, அது ஒரு செல்வம். பத்தாவது செல்வம் அப்படின்னு பார்த்தா நல்விதி. அதாவது நல்ல எண்ணமும் செயலும் நல்விதிக்கு அடிப்படை காரணமா இருக்கு. விதி அப்படிங்கிறது கஷ்டம் தரது அப்படின்னு நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். எல்லாம் விதி, எல்லாம் விதிப்படி நடக்குது அப்படி சொல்றோம். ஒரு கஷ்டம் வந்துட்டா விதிங்கிறது கஷ்டம் தர்றது மட்டும் கிடையாது. மகிழ்ச்சியோட இருக்கிறோம் அப்படின்னா அது கூட விதிதான். விதிங்கிறது மதியால வெல்லலாம்னு சொல்லுவாங்க. எல்லாம் நம்ம கையில தான் இருக்கு விதி. அப்ப நல்விதியா இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு செல்வம். நமக்கு சாதகமா அந்த விதியை புத்திசாலித்தனத்தோட மாத்திக்கணும். 11வது செல்வம் அப்படின்னா உணவு. நம்ம அடிப்படை தேவைன்னு எடுத்துக்கிட்டாலே உணவு, உடை, உறைவிடம் அப்படின்னு சொல்லி படிச்சிருப்போம். அதுல உணவு தான் முதல்ல.
வேளா வேலைக்கு நல்ல உணவு நமக்கு அவசியம். அதனால அந்த உணவு அப்படிங்கிறது நமக்கு எப்பவும் கிடைக்கணுங்கிறது அது ஒரு மிகப்பெரிய செல்வம். நன்மக்கள் 12வது செல்வம். பொதுவாக நம்ம குழந்தையா இருக்கோம் அப்படின்னாலே சூதுவாது எதுவும் தெரியாது. அப்படி எரியுது அப்படின்னா, ஜுவாலை விட்டு எரியுதுன்னா அது கூட பார்க்கறதுக்கு ஒரு கவர்ச்சி பொருளாதான் தெரியும், அது ஒரு சாப்பிட்ற பழமாதான் தெரியும். மக்களா வளர்ப்பது பெற்றோர் கையிலையும், சிறந்தவர்களாக உருவாக்குறது ஆசிரியர் கையிலையும், அவர்களை நன்றாக உபயோகித்துக் கொள்றது மக்கள் கையிலையும் இருக்கு. அந்த மாதிரி நன்மக்களா நம்ம வளரணும் அப்படின்ற ஆசீர்வாதம் ஒரு 12வது செல்வமா இங்க சொல்லப்படுது. 13வது பெருமை. பிறர் பெருமைப்பட வாழ்தல் ஒரு மனிதனுக்கு வாழ்நாள்ல சாதனை. ஆனா தற்பெருமை அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது அறவே விரும்பத்தக்கது. தற்பெருமை பேசுறவங்களை பார்த்தீங்கன்னா அவங்கள சுத்தி எப்பவுமே ஒரு கூட்டம் இருக்கும். அது எதுக்குன்னா வெறும் பணத்துக்காகவோ பதவிக்காகவோ இல்ல பல எதிர்பார்ப்புகளோடயோ சுத்தி இருந்து எப்ப பாரு அவங்கள அப்படியே பெருமை பேசி பெருமை பேசி அவங்கள்ட்ட இருக்கிறத வாங்கிப்பாங்க. ஆனா உண்மையான பெருமை அப்படிங்கிறது எதுக்கு நிகரானதுன்னா, சர்க்கரையை தேடி எறும்பு வரும், அது போல செயல்களை செய்யும் போது பெருமை தானாக தேடி வரும். அந்த மாதிரியான பெருமை ஒரு செல்வம். இனிமை அப்படிங்கிறது 14வது செல்வம். பேச்சுல இனிமை இருக்கணும். இனிய உளவாக இன்னாத கூறல். பேச்சுல இனிமை. நன்மக்களிடம் பழகிறதுல ஒரு இனிமை, சொற்கள்ல ஒரு இனிமை, எழுதுவதுல ஒரு இனிமை. எதுவுமே ஒருத்தரை புண்படுத்தாம இருக்கணும். எல்லாத்துலயும் இனிமையா நம்ம தெரியணும். இந்த மாதிரி நம்ம இருந்தோம்னா நன்மதிப்பும் மரியாதையும் நம்மை தேடி வரும். இது ஒரு மிகப்பெரிய செல்வம். 15வது துணிவு. துணிவு இல்லை அப்படின்னா வெற்றி இல்லை. இந்த துணிவுக்கு எது அடிப்படை அப்படின்னா திட்டமிடுறது. நம்ம திட்டம் சரியா இருக்கு அப்படின்னா எந்த செயலையும் நம்ம துணிவோடு செய்யலாம், கண்டிப்பா வெற்றியும் பெறலாம். அப்ப முதல் அடித்தளம் எதுக்குன்னா திட்டமிடுறதுல இருக்கு. ஒரு நல்ல செயலை எடுத்துக்கணும், அதுக்கான நல்ல திட்டமிடல் வேணும். அந்த திட்டமிட்ட செயலை திட்டமிட்டபடி நல்ல முயற்சி செஞ்சு துணிவோட இறங்கணும். அப்ப நமக்கு வெற்றி கிடைக்கும். அப்ப அந்த துணிவு வேணும், அதுவும் ஒரு செல்வம். 16வது செல்வம் நீண்ட ஆயுள். வாழ்க்கை வேஸ்ட்டு, வாழ்க்கை விதிப்படி நடக்குது, எனக்கு எல்லாமே கஷ்டம் நினைக்கிறவங்களுக்கு தான் ஆயுள் வேண்டாம், நான் எப்ப சாவேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஆனா வாழ்க்கை ஒரு வரப்பிரசாதம். வாழ்க்கையில இன்னும் நம்ம செய்ய வேண்டியது நிறைய இருக்கு, நம்ம சாதிக்கணும், நிறைய செய்யணும், நிறைய பேருக்கு நல்லது செய்யணும், இந்த மாதிரி இன்னும் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து ஆயுள்ங்கிறது நீளமா வேணும்னு எதிர்பார்ப்பாங்க. அப்ப நீண்ட ஆயுள் அப்படிங்கிறது கூட நம்ம நினைக்கக்கூடிய நல்ல காரியங்களை எல்லாம் செய்யறதுக்கு நமக்கு ஆயுள் தேவை. அது நீள ஆயுள் தேவை. அப்ப நீண்ட ஆயுள் அப்படிங்கிறதும் 16 வகையான செல்வங்கள்ல 16வது செல்வமா குறிப்பிடப்படுது. 16 வகையான செல்வங்கள், 16ம் பெற்று பெருவாழ்வு வாழ்கன்னு சொல்றல 16 வகையான செல்வங்கள் இவைகள் தான். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் 16 வகையான செல்வங்களும் இறைவன் தந்தருள வேண்டும் என்று இறைவனை வேண்டி இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.